அழகான ஒரு செக்ரட்டரி. அந்த ஆபீஸ்ல நாகராஜன்னு ஒரு பாஸ். அவருக்கு இந்த அழகான செக்ரட்டரியை பார்க்கும் போதெல்லாம் ஒரு சபலம். ட்ரை பண்ணலாமா ட்ரை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. ஒரு தரம் எல்லையை மீறிடுறாரு. அதுக்கப்புறமா அங்க என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிளேலிஸ்ட் போனீங்கன்னா rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? நாகராஜன் தினமும் மத்தியானத்துல சாப்பாடு எடுத்துட்டு வந்து சாப்பிடுவாரு. அவருக்கு பரிமாறுறதுக்கு கண்ணையான்னு ஒருத்தனும் கூட வருவான். திடீர்னு ஒரு நாள் அவன் காணாம போயிட்டான். நாகராஜுக்கு ஒரே டென்ஷன். சாப்பாடு போட்டு சாப்பிடுறது அவருக்கு வராது. இதை கவனிச்ச தெரசா அவரோட செக்ரட்டரி ரொம்ப அன்பாவும் அவருக்கு என்ன பிடிக்குது பிடிக்கலங்கிறத பார்த்து பார்த்து சர்வ் பண்றா. இதை பார்த்து நாகராஜன் ரொம்பவும் இம்ப்ரெஸ் ஆகி அவளை கூடயே உட்காந்து சாப்பிட சொல்றாரு. தன்னுடைய சாப்பாட்டையும் பகிர்ந்துக்கிறாரு. நாளடைவுல அவங்களோட நெருக்கம் அதிகமாகுது. தெரசா தன்னுடைய அப்பா அம்மா பற்றியும் தன்னுடைய முதல் காதல் பற்றியும் இப்படி பல விஷயங்களை மனசு விட்டு நாகராஜன் கிட்ட ஒரு குழந்தை போல ஷேர் பண்ணிக்கிறா. அப்பப்ப நாகராஜனுக்கு இவளை எப்படி ட்ரை பண்ணலாம், இவளை எப்படி வழிக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற சிந்தனை மனசுல ஓடிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் வழிவகுத்தது யாருன்னு கேட்டா கண்ணையா தான். கண்ணையா நாகராஜனோட கசின். சின்ன வயசுல ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாத அயோக்கியத்தனமே கிடையாது. தண்ணி அடிக்கிறதுல இருந்து எல்லா பழக்கத்தையும் கண்ணையனுக்கு சொல்லி கொடுத்தது நாகராஜன் தான். ஆனா அதையெல்லாம் எப்படி லிமிட்டோட வச்சிருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சதால நாகராஜன் இன்னைக்கு உயர்ந்து ஒரு பாசா உட்கார்ந்துட்டு இருக்காரு. கண்ணையன் அந்த பழக்கங்களையே மூழ்கினதால இன்னைக்கு குடிக்காரனா நாகராஜன் வீட்லயே வேலை செய்யற லெவலுக்கு வந்துடுறாரு. சில சமயங்கள்ல நாகராஜனும் கண்ணையாவும் அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஞாபகம் வச்சுட்டு வாடா போடான்னு ஜாலியா பேசிப்பாங்க. ஒரு தடவை தண்ணி அடிச்சிட்டு இருக்கும் பொழுது நாகராஜன், நம்ம செக்ரட்டரி அம்மா பத்தி நீ என்ன நினைக்கிற? கண்ணையன் சொல்றான், அது என்னடா அவளுக்கு உன் மேல ஒரு கண்ணு இருக்கு, அது எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்றான். சி, என்னடா சொல்ற அப்படின்னு நாகராஜன் கேட்டதும், ஆமாண்டா நீ வேணா பாரு, ஆனா எனக்கு ஒரு உண்மையை சொல்லு, நீ அவளை இவ்வளோ நாள் விட்டா வச்சிருக்க அப்படின்னு கேட்டு கண்ணையன் ஒரே சிரிக்கிறான். நாகராஜன் பதறி போறாரு. அடே அதெல்லாம் ஒரு காலம்டா, இப்ப எனக்கு வயசு இல்ல, வயசாயிடுச்சு, சிச்சி அப்படிலாம் தப்பா நினைக்காத அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனாலும் செக்ரட்டரிக்கு உன் மேல ஒரு கண்ணு இருக்குன்னு அழுத்தம் திருத்தமா கண்ணையன் சொன்னது மனசுல பதிஞ்சிடுது. இப்படி சொல்லிட்டு ஒரு நாள் நாகராஜன் வீட்டுல இருந்தே ஒரு ஐநூறு ரூபாவை திருடிட்டு கண்ணையன் காணாம போயிடுறான். நாகராஜன் அதுக்கப்புறம் தான் சாப்பாடு பரிமாறத்துக்கு ஆள் இல்லாம டென்ஷன் ஆகுறாரு. தெரசாவோட உதவி கிடைக்குது. இவங்களோட நட்பு ரொம்ப அதிகமாகுது. ஒரு நாள் தெரசா சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருக்கும் பொழுதே பின்னாடி இருந்து வந்த நாகராஜன் தெரசாவோட அழகை பார்த்து பின்னாடி இருந்து அவளை கட்டி பிடிச்சு அழுத்தமா ஒரு முத்தத்தை கொடுத்துடுறாரு. இத சற்றும் எதிர்பார்க்காத தெரசா அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறா. கண்ணுல இருந்து தண்ணி பொல பொல பொலன்னு கொட்டுது. I'm sorry, I regret, I regret for everything அப்படின்னு சொல்லிட்டு திமிரிட்டு அந்த ரூமை விட்டு வெளில போயிடுறா. இப்ப நாகராஜனுக்கு ஒரே டென்ஷன். இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம மானம் போயிடுமா, எல்லார்கிட்டயும் சொல்லிடுவாளா, இல்ல ரெசிக்னேஷனை மூஞ்சில அடிச்சுட்டு போயிடுவாளா, இப்படி பல யோசனையில சிகரெட் மேல சிகரெட் புடிச்சுக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா டென்ஷன் குறையுது. தெரசாவை கூப்பிட்டு பேசணும், ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு யோசிச்சு பெல் அடிக்கிறாரு. நோட்ஸ் டிக்டேட் பண்ணணும் வா அப்படின்னு சொல்றாரு. உடனே தெரசாவும் ஒரு சின்ன ஷார்ட் ஹேண்ட் எடுத்துக்கிற நோட் புக் பென்சிலோட உள்ள வராங்க. சரி பரவாயில்ல, அப்போ இவர் ரெசிக்னேஷன் கொடுக்கல போல இருக்கு, அமைதியா இருக்காளே அப்படின்னு ஒரு திருப்தி. உடனே இவர் லெட்டரை டிக்டேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. டியர் மிஸ் தெரசா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. உடனே அதிர்ச்சியா தெரசா அவரை பார்க்கும்பொழுது please put it in writing அப்படின்னு சொல்றாரு. உடனே தெரசா லெட்டரை எழுத ஆரம்பிக்கிறா. மிஸ் தெரசா, ஒரு மகளை போல உன்கிட்ட அன்பு காட்ட வேண்டிய நான் முறைகேடா நடந்துக்கிட்டதுக்காக ரொம்ப வெக்கப்படுறேன். என்னை மன்னிக்கிறதும் இல்லை தண்டிக்கிறதும் உன்னோட மனோபாவத்தை பொறுத்து தான் இருக்கு. நான் உன்னோட கணிப்புல இருந்தும் தரத்துல இருந்தும் ஒரு வினாடி அப்படியே வீழ்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய தண்டனை. இப்படி நான் நடந்துக்கிறது முதல் தடவை கிடையாது. உன்கிட்ட ஒளிவு மறைவு இல்லாம எல்லாத்தையும் ஒத்துக்கிற பக்குவம் எனக்கு வந்தது நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். இதன் மூலமா என்னை பிடிச்சிருக்கிற ஒரு வியாதி, ஒரு விகாரம் என்கிட்ட இருந்து விலகும் அப்படின்ற நம்பிக்கையும் என்கிட்ட இருக்கு. நீ வயசுல ரொம்ப சின்னவளா இருந்தாலும் எவ்வளவு பெருந்தன்மையாவும் கண்ணியமாவும் இருந்து எனக்கு பல விஷயங்களை நீ உணர்த்தி இருக்க. உன்கிட்ட எனக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும் போல இருக்கு. உன்கிட்ட இப்படி நடந்துக்கிட்ட மாதிரி நான் பல சந்தர்ப்பங்கள்ல பல பேர்கிட்ட நடந்துட்டு இருக்கேன். குறிப்பா நான் டிராவல் பண்ணும்போதும் சரி, தியேட்டர்லயும் சரி, அப்பெல்லாம் ஏதோ ஒரு பயத்தாலையும் அவமானத்தாலையும் நாகரிகம் கருதியும் இவங்கெல்லாம் என்னை என்ன கேட்டுற போறாங்க, இல்ல அவங்களுக்கும் இதுல சம்மதம் இருக்குமோ அப்படின்னு நானே கற்பனை பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா நான் அதுக்காக வருந்தியதும் உண்டு. ஆனா இப்பதான் எனக்கு புரியுது, இது ஒரு நோய். இந்த நோயிலிருந்து உன்னுடைய பெருந்தன்மையால நான் குணமடைகிறேன். இங்க நடந்ததெல்லாம் நீ மறந்துட்டு ஒரு தந்தை உங்களுடைய வழக்கப்படி ஒரு மகளை அன்பின் மிகுதியால முத்தமிட்டதா நீ நினைச்சுக்கணும். இந்த குற்றத்துக்காக என்னோட இந்த வீழ்ச்சி மாத்திரம் போதாதுன்னு நீ நினைச்சினா நீ எந்த தண்டனையை கொடுத்தாலும் ஏத்துக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். லெட்டரை டிக்டேட் பண்ணி முடிச்சு இதை டைப் பண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. தெரசாவும் லெட்டரை டைப் பண்ணி எடுத்துட்டு வந்து மேனேஜர் கிட்ட கொடுத்துட்டு அங்க நிக்கிறாங்க. இப்போ தெரசா பதில் கடிதத்தை எழுதியிருக்காங்க. மேனேஜர் சொன்னதை டைப் பண்ணல. அதை எடுத்து பிரிச்சு பார்க்கும் பொழுது தெரசா என்ன எழுதியிருக்காங்கன்னா, நீங்க என்கிட்ட டிக்டேட் செய்து என்ன டைப் செஞ்சு கொண்டு வர சொன்னீங்களோ அதை செய்யாம என்னோட மனசுல இருக்கிறத இந்த கடிதத்துல நான் எழுதினதுக்காக நீங்க முதல்ல என்ன மன்னிக்கணும். என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற ஒரு கடிதத்தை என்ன வச்சே நீங்க எழுத வச்சதுல இருந்து உங்க மனசுல இப்ப எந்தவித சஞ்சலம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரியுது. இது உங்களோட வீழ்ச்சி இல்லை, இது ஒரு சறுக்கல் தான். ஆமா, it's just a slip, not a fall. நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு வியாதினா அதுக்கு தேவை தண்டனை இல்லை, கண்டிப்பா சிகிச்சை தான். இப்படிப்பட்ட முறைகேடான நடத்தைகள் எல்லாம் தவறுதான், ஆனா குற்றங்கள் அல்ல. குற்றங்கள் தான் தண்டிக்கப்படணும், தவறுகள் திருத்தப்படணும், மன்னிக்கப்படணும். நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், இதை இதோட மறந்துடுங்க. இதுக்காக வருந்துறதையும் நிறுத்திடுங்க. லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் நாகராஜோட மனசுல குற்ற உணர்ச்சி கொஞ்சம் குறையுது. மனசு ரொம்பவுமே லேசாயிடுது. தெரசா மேல அதிகமான மரியாதை வருது. வீட்டுக்கு போறாரு. அங்க கண்ணையா தலைய சொரிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்கான். நாகராஜனோட மனைவியும் பசங்களும் கண்ணையாவை உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நாகராஜ் நேரா போய் கண்ணையா கையை பிடிச்சிட்டு, உனக்கு காசு வேணா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, எதுக்குடா இப்படி பண்ண அப்படின்னு சொன்னதும் கண்ணையா என்னை மன்னிச்சிடுன்னு அழுவுறான். உடனே நாகராஜ் யோசிக்கிறாரு, அவனுக்கு பணம் தான் வேணும்னா எடுத்துட்டு ஓடி போயிருக்கலாம்ல, எவ்வளோ பணம் இருந்தும் அவன் எடுத்ததில்ல, ஏதோ தேவைக்கு எடுத்துட்டான், மன்னிப்பு கேட்கறான், சரி மன்னிச்சிடலாம் அப்படின்னு அவருக்கு தோணுது. கண்ணையனை உள்ள கூட்டிட்டு போறாரு. உடனே அவருடைய மனைவியும் குழந்தைகளும் ஆச்சரியமா பாக்குறாங்க. மன்னிக்கிறவர்களே மன்னிக்கப்படுகிறார்கள், மன்னிக்கப்பட்டவர்களே மன்னிக்கிறார்கள் அப்படின்னு இந்த கதையை ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு ஜெயகாந்தன். தவறுகள் குற்றங்கள் அல்லன்ற கதை பல பேர் மத்தியில வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.